இயேசுவில் எனக்கு பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளிலே இறைவனை புகழ்ந்து பாட இதோ மாதா தொலைக்காட்சியிலே இன்றைக்கு நாம் இந்த பாடலை தியானிக்க ஒன்று கூடியிருக்கிறோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக இந்த நாளிலே ஆசிர்வதித்து வழிநடத்த இருக்கின்றார். நீங்களும் நானும் இன்றைக்கு தியானிக்கின்ற பாடல் தானியேல் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பாடல். தானியேல் இணை திருமுகம் ஒன்றாவது அதிகாரத்திலே நாம் இந்த பாடலை தியானிக்கின்றோம். இந்த பல்லவியாக என்றென்றும் அவரை புகழ்ந்து போற்றுங்கள் என்று நாம் ஆண்டவரின் மாட்சியை போற்றுகின்ற மக்களாக, அவரை மேன்மைப்படுத்துகின்ற மக்களாக மாற இதை இதில் நமக்கு அழைப்பை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான பாடலிலே சாத்ராக்கு, மேசாக்கு, அபேத்நேகோ என்ற மூன்று நபர்கள் இறைவனை புகழ்ந்து பாடுகின்றார்கள். அவரது மேன்மையை எடுத்துரைக்கின்றார்கள். அதன் வழியாக உறுதியை பெற்றுக்கொள்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நம்மளுடைய வாழ்வையும் இறைவன் மகிழ்ச்சியால் நிரப்பியிருக்கிறார். இதோ நாமும் அவரை புகழ்ந்து பாட, அந்த நன்மைகளை உணர்ந்து கொண்டு அவரை போற்றி புகழ்கின்ற பொழுது நாமும் உறுதியை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரிலே எப்பொழுதுமே நாம் புதிய ஒரு மாற்றத்தை பெற்றுக்கொள்கிறோம். புகழ்ந்து பாடுதல், நன்றி கூறுதல், மாட்சிமைப்படுத்தல், ஆராதித்தல், இவைகளெல்லாம் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு பேறு பலன்கள். இதன் வழியாக நாம் நம்பிக்கையிலே உயர்ந்து நிற்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த பாடலிலே நாம் பார்க்கின்றோம், இறைவனை புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். கேருபுகள் மேல் வீற்றிருந்து படுகுழியை நோக்குபவரை நீர் வாழ்த்தி போற்றுவீராக, நீர் என்றென்றும் புகழப்படவும் ஏத்தி போற்றப்படவும் தகுதியுள்ளவர் என்று இதோ இறைவனுடைய மேன்மையை எடுத்துரைக்கின்ற வார்த்தைகளை இந்த நாளிலே நாம் தியானிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இறைவனை போற்றுவதால், அவரை புகழ்வதால் அவரது மாட்சி ஏற்றம் பெறாது. இந்த அருமையான வார்த்தைகள் நாம் ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே ஒரு ஜெபமாக ஏறெடுக்கின்ற வார்த்தைகள். உண்மை அது. அவருடைய மாட்சிமை என்றைக்கும் ஏற்றம் பெறாது. இருப்பினும் நாம் மீட்படைய அது பயன்படுகிறது, நாம் உறுதி கொள்ள அது பயன்படுகிறது. இந்த மூன்று நபர்கள் இந்த பாடலை பாடுகின்றதன் வழியாக ஒரு உறுதியை பெற்றுக்கொள்கிறார்கள். என்ன உறுதி அது? இதோ படைத்தவரின் மீது நம்பிக்கையை அவர்கள் உறுதிப்படுத்துகின்றார்கள். திருப்பாடல் நாற்பத்தி இரண்டு ஒரு அழகான திருப்பாடல். அதிலே நாம் வாசிக்கிறோம், கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம்.
படைத்தவரை எப்பொழுதுமே நமது உள்ளம் உணர்ந்து கொள்ளும். படைத்தவரை, அந்த நன்மை நிறைந்தவரை மனித உள்ளம் எப்பொழுதுமே நாடிக்கொண்டே இருக்கும். எவ்வாறு குழந்தை தாயை தேடுவது போல நாமும் இறைவனை தேடுகின்றவர்களாக தான் இருக்கின்றோம். காரணம், அந்த உள்ளம் இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆக வேற்று தெய்வங்களை பற்றி இந்த வாசகத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் மூவரையும் வதைக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளம் உண்மையான இறைவனையே நாடிக்கொண்டிருக்கிறது. ஆக நம்பிக்கை இல்லாத தருணத்திலிருந்து ஒரு நம்பிக்கையை நோக்கி பயணிப்பதற்கு இந்த புகழ்ச்சி ஒரு உத்வேகத்தை கொடுக்கிறது, நம்பிக்கையை கொடுக்கிறது. அவர்கள் மூவரையும் தீச்சுளையில் தள்ளின பொழுதும் அவர்கள் புகழ்ந்து பாடிக்கொண்டே இருந்தார்கள். இதன் வழியாக உறுதியை பெற்றுக்கொண்டார்கள். இதன் வழியாக நம்பிக்கையை ஆழப்படுத்தினார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த மூவரும் செய்த செயல் நமக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கிறது. இதோ வாழ்கின்ற இந்த சூழ்நிலையிலே, சந்திக்கின்ற மக்களிடையிலே, இதோ நாம் அவநம்பிக்கைக்குள்ளாக பல நேரத்திலே தள்ளப்படுகின்றோம். நம்பிக்கையை இழக்கின்ற சூழ்நிலைகளில் நாம் நிற்கின்றோம். என் ஆன்மா ஒன்றே ஒன்று தான் கூர்ந்து நோக்குகிறது, உண்மையான இறைவன், அவர் அன்பு செய்கின்றவர், நமக்காக எல்லாவற்றையும் இழக்க தயாராக இருக்கின்ற இறைவன், உண்மையின் இறைவன். இதோ அந்த இறைவன் தான் உண்மையாக இருக்க வேண்டும். அவர்தான் நம் ஆண்டவர். இதோ அவரை தான் என் உள்ளம் நாடிக்கொண்டே இருக்கிறது. அதிலே நாம் உறுதி அடைவதற்கு முதல் காரியம் அவரை போற்றி புகழ வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும், ஆராதிக்க வேண்டும். அதைத்தான் இவர்கள் செய்கிறார்கள். என் உள்ளம் விரும்புகின்றது நன்மையை தான். அந்த நம்பிக்கையை இன்னும் ஆழப்படுத்துவது, அந்த நன்மையை இன்னும் அதிகமாக உணர்ந்து கொள்வதற்கு புகழ்ச்சி பாக்களை இசைக்க, ஆண்டவரை புகழ்ந்து கொண்டே இருக்க, நன்றி செலுத்தி கொண்டே இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆக இந்த மூவரும் இந்த நன்றியை புகழ்ச்சியை செய்ததன் வழியாக அவர்கள் எந்த ஒரு தீமையையும் அவர்களால் அனுபவிக்க முடியவில்லை. அவர்கள் தீச்சுளையில் இருந்தாலும் நன்மையானதை மட்டுமே உணர்ந்து கொண்டார்கள், மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, நாம் வாழ்கின்ற இந்த உலகமும் ஒரு தீச்சுளைதான். இதோ தீமைகள் நம்மை ஆட்கொண்டாலும் ஆண்டவரை புகழ்ந்து பாடிக்கொண்டே உண்மையை நாடிக்கொண்டே இருக்கின்ற பொழுது மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் ஒவ்வொரு நாளும் நாம் அனுபவிக்க முடியும். ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா?
அன்பு தகப்பனே, இதோ மூவரும் உமது பிரசன்னத்திலே உம்மை புகழ்ந்து பாடிக்கொண்டே இதோ நம்பிக்கையும் உறுதியும் பெற்றது போல ஆண்டவரே, எண்ணற்ற நன்மைகளை என் வாழ்க்கையில் நீர் செய்து கொண்டிருக்கிறீர். இதோ நீர் அன்புக்குரியவர், உண்மையுள்ளவர். இதோ என் உள்ளம் உம்மையே நாடி தேடிக்கொண்டிருக்கிறது. அந்த அன்பையும் உண்மையையும் பற்றி பிடிக்கின்ற உம்மிடத்திலே ஓடி வருகின்ற நாங்கள் அதை ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொள்ள கிருபை புரிந்தருளும். எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசிர்வதியும் வழிநடத்தியருளும். இது எங்கள் ஆண்டவர் மீட்பும் இரட்சகருமான கிறிஸ்து வழியாமை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமென்.